இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 21வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு காரியங்கள் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இருதயத்தில் ஞானம் உள்ளவன், தலையில் ஞானம் உள்ளவன் என்று சொல்லி இங்கே சொல்லப்படவில்லை. பதிலாக இருதயத்தில் ஞானம் உள்ளவன், தன் இருதயத்திலே ஞானத்தை பொக்கிஷமாய் வைத்திருப்பவன் என்பதுதான் அதனுடைய பொருள். அவன்தான் விவேகி எனப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே அநேக காரியங்களை கற்றுக்கொண்ட மனிதர்கள் உண்டு, அறிவிலே தேறினவர்கள் உண்டு, அதிகமாய் பட்டங்களை பெற்றவர்களும் உண்டு. ஆனால் இருதயத்தில் ஞானம் என்பது ஒரு காரியத்தை எடுத்து அதை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கிறவர்கள்தான் இருதயத்தில் ஞானம் உள்ளவர்கள். அவர்களுக்கு சரியான புரிதல் இருக்கும். ஒரு காரியத்தை புரிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை செய்து முடிக்கும் ஞானமும் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள்தான் விவேகி எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. படித்தவர்கள் எல்லாரும் விவேகிகள் அல்ல. ஆனால் இந்த ஞானமானது கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் உண்டாகிறது என்பதுதான் வேதம் தொடர்ச்சியாக நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறதாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒருவனும் ஞானத்தோடு கூட பிறந்ததில்லை. ஞானம் கர்த்தருக்கு சொந்தமானது. அவர் தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். 2 சாமுவேல் 20வது அதிகாரத்திலே 16வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் ஒரு காரியத்தை நாம் அங்கே வாசிக்கிறோம். பிக்கிரியின் குமாரனாகிய சேபா தாவீதுக்கு விரோதமாக எழும்பினபடியினாலே அவனை பிடித்து வரும்படியாக யோவாப் தன் ஆட்களை கூட்டிக் கொண்டு அவன் உள்ளே இருந்த பட்டணத்தை முற்றுகை போட்டான். அந்த பட்டணம் அழிக்கப்படும் என்பதை ஒரு ஸ்திரீயானவள் அறிந்தபடியினாலே மிகவும் ஞானமாக அந்த ஸ்திரீயானவள் யோவாபோடு கூட பேசி அந்த பட்டணத்தை அவள் காத்தாள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 16வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது புத்தியுள்ள ஒரு ஸ்திரீ பட்டணத்திலிருந்து சத்தமிட்டு, கேளுங்கள் கேளுங்கள், நான் யோவாபோடே பேச வேண்டும், அவரை இங்கே கிட்ட வர சொல்லுங்கள் என்றாள். அவன் அவளுக்கு சமீபத்தில் வந்தபோது அந்த ஸ்திரீ, நீர்தானா யோவாப் என்று கேட்டாள். அவன், நான் தான் என்றான். அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உமது அடியாளின் வார்த்தைகளை கேளும் என்றாள். அவன், கேட்கிறேன் என்றான். அப்பொழுது அவள், பூர்வ காலத்து ஜனங்கள் ஆபேலிலே விசாரித்தால் வழக்கு தீரும் என்பார்கள். இஸ்ரவேலிலே நான் சமாதானமும் உண்மையும் உள்ளவளாயிருக்கையில் நீர் இஸ்ரவேலிலே தாய்ப்பட்டணமாயிருக்கிறதை நிர்மூலமாக்க பார்க்கிறீரோ? நீர் கர்த்தருடைய சுதந்திரத்தை விழுங்க வேண்டியது என்ன என்றாள். இப்படி அந்த ஸ்திரீ யோவாபோடு கூட ஞானமாய் பேசிவிட்டு பின்பதாக தன் ஜனங்களோடு கூட ஞானமாய் பேசினாள் என்று சொல்லி 22ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவள் ஜனங்களிடத்தில் போய் புத்தியாய் பேசினதினால் அவர்கள் பிக்கிரியின் குமாரனாகிய சேபாவின் தலையை வெட்டி யோவாபினிடத்தில் போட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இப்படி அந்த யுத்தத்தை நிறுத்தினாள், பட்டணம் அழிவதையும் நிறுத்தினாள். இவள் புத்தியுள்ள ஸ்திரீ என்று சொல்லி 16வது வசனத்திலும் 22ஆம் வசனத்திலே புத்தியாய் தன் ஜனங்களோடு கூட பேசினாள் என்றும் அழகாக வாசிக்கிறோம். அந்த பட்டணத்தில் எத்தனையோ ஆண்கள் இருந்திருக்கலாம், எத்தனையோ பெரியவர்கள் இருந்திருக்கலாம். அவர்களெல்லாம் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கும் பொழுது இந்த பெண்ணானவள் ஞானமாய் பேசினாள். இவள் புத்தியுள்ள ஸ்திரீ என்று அழைக்கப்படுகிறாள். இருதயத்தில் ஞானமுள்ளவர்கள்தான் விவேகிகளாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 41வது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது யோசேப்பின் சரித்திரத்தை நாம் வாசிக்கிறோம். பார்வோன் சொப்பனம் கண்டு கலங்கி போய் நின்ற வேளையிலே அதற்கு சரியான அர்த்தத்தை சொல்ல தெரியாமல் அநேகர் நின்றபோது அங்கே யோசேப்பு மிக ஞானமாக அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்னது மாத்திரமல்ல, எகிப்தை காப்பதற்கு ராஜா என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அழகான திட்டத்தை இங்கே கொடுக்கிறதை பார்க்கிறோம். யோசேப்பின் மூலமாக தேவன் கொடுத்த திட்டம்தான் அதுவாயிருந்தாலும் யோசேப்பு தான் அதை வெளிப்படுத்துகிறவனாக இருக்கிறான். அந்த யோசேப்பை பார்த்து பார்வோன் சொன்ன வார்த்தைகள் தான் 39ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவையெல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை என்று சொல்லி மிக அழகாக யோசேப்பை பற்றி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதே போலதான் தானியேலின் வாழ்க்கையிலும் கூட தானியேலை பற்றி கூறினார்கள். தானியேலின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 11வது வசனத்திலே அந்த தேசத்தின் ராஜாத்தி தானியேலை பற்றி கூறுகிற வார்த்தைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 11வது வசனம். உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவனுடைய ஆவி இருக்கிறது. உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கொத்த ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது என்று சொல்லி அழகாக அவனை பற்றி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் தமக்கு பயப்படுபவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறான்னு சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. நானும் நீங்களும் ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தம்முடைய வார்த்தைகளை கொடுத்தார். உபாகமம் 4வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன் என்று சொல்லி 5ஆம் வசனம் கடைசியிலே வாசிக்கிறோம். 6வது வசனத்திலிருந்து கவனிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள், ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாயிருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளையெல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியை ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள் என்று சொல்லி அழகாய் வாசிக்கிறோம். அப்படியானால் தேவன் தம்முடைய கட்டளைகளை எதற்காய் கொடுத்தார்? நானும் நீங்களும் அவரைப் போல ஞானமுள்ளவர்களாய் மாற வேண்டும் என்பதற்காக தான். பிசாசானவன் நம்மை பைத்தியக்காரத்தனமான காரியங்களை செய்யும்படியாக நம்மை வழி நடத்துகிறான். நம்முடைய கண்களை குருடாக்குகிறான். நம்மை பேச முடியாதபடிக்கு ஊமைகளாக மாற்றுகிறான். ஜாதிகளை ஈனப்படுத்துகிறவன் தான் பிசாசானவன் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவரோ தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுத்து அதன் மூலமாக அவரைப் போல நம்மை ஞானமுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று சொல்லிதான் அவர் விரும்புகிறார். நானும் நீங்களும் அவர் கொடுத்திருக்கிற வார்த்தைகளை கீழ்ப்படியும் பொழுது அவருடைய ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார். நாமும் இந்த உலகத்திலே ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்களாக இருப்போம் என்பதுதான் தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் அருமையான அவருடைய கட்டளைகளை கையிலே வைத்துக் கொண்டு பரிசுத்த வேதாகமத்தை அனுதினமும் சுமந்து கொண்டு ஏன் நாம் ஞானமற்றவர்களாக திரிய வேண்டும்? பிசாசின் பொய்களை ஏன் நம்ப வேண்டும்? நம்மையே நாம் ஏன் ஏமாற்றிக் கொள்ள வேண்டும்? ஞானமுள்ளவர்களாய் இருப்பதுதான் தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே சாதாரணமான மனிதர்கள் எத்தனை ஞானமுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நானும் நீங்களும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 21ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிப்போமானால், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் ஞானம் நம்மை விவேகிகளாக்கும். அதே போல உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்று சொல்லி அழகாக வாசிக்கிறோம். அப்படியானால் மனிதனின் பேச்சு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 15வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், மனுஷனுக்கு தன் வாய்மொழியால் மகிழ்ச்சி உண்டாகும், ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது என்று சொல்லி வாசிக்கிறோம். பேச்சு என்பது தேவன் மனிதனுக்கு கொடுத்த வரப்பிரசாதமாகும். மனிதர்கள் மட்டும்தான் பேசக்கூடியவர்களாயிருக்கிறார்கள். அந்த பேச்சு மதுரமாயிருக்குமானால், ஞானமுள்ளதாயிருக்குமானால், கிருபை நிறைந்ததாக இருக்குமானால், இரக்கத்துடன் புறப்பட்டு வருமானால் அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறும் என்பதுதான் இந்த வசனம் சொல்கிறது. உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த புஸ்தகத்திலே 24வது அதிகாரத்திலே 26ஆம் வசனத்தை வாசிப்போமானால், செம்மையான மறுமொழி சொல்லுகிறவன் உதடுகளை முத்தமிடுகிறவனுக்கு சமானம் என்று சொல்லி அழகாய் வாசிக்கிறோம். சரியான பதில் சொல்ல அறிந்தவன் எப்படிப்பட்டவனாயிருக்கிறானாம்? உதடுகளை முத்தமிடுகிறவனுக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தனை இனிமையானது அது, அத்தனை சுவையானது அது, பெரிய ஆசீர்வாதமாக நமக்கு இருக்கும் என்பதுதான் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. இதுவும் ஞானத்தின் ஒரு பகுதிதான்.
நம்முடைய இருதயத்திலே ஞானம் இருக்குமானால் நம்முடைய செயல்களை நாம் ஞானமாய் செய்ய முடியும். நம்முடைய வார்த்தைகளை நாம் சரியாக பயன்படுத்த முடியும். அதன் மூலமாக அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. இவை இரண்டும் ஒன்றோடொன்று சேர்ந்து போகிற ஒரு காரியம் என்பதுதான் உண்மையானதாக இருக்கிறது. 22வது அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிப்போமானால், சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜாவனுக்கு சிநேகிதனாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேச்சின் நிமித்தமாக பெரிய மனிதர்களாக மாறுகிறதுண்டு என்பதிலே சந்தேகமில்லை. அழகாய் பேச அறிய வேண்டும். மூடர்களைப் போல பேசக்கூடாது. மற்றவர்களை காயப்படுத்துகிறவர்களாய் பேசக்கூடாது. மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள் நம்முடைய வாயிலே புறப்படக்கூடாது. பதிலாக மற்றவர்களை ஆற்றும் வார்த்தைகள், மற்றவர்களை தேற்றும் வார்த்தைகள், மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலே புறப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கும் பொழுது கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை நாம் பேச வேண்டும் என்றும் வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களை பேசுகிறவர்களாயிருக்கிறோம், நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். 15வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். பால் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய சரீரத்திலே ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய நாவும் ஆரோக்கியம் உள்ளதாய் இருக்க வேண்டும். நம்முடைய நாவு ஆரோக்கியம் உள்ளதாய் இருக்குமானால் அது எப்படிப்பட்டதாம்? ஜீவ விருட்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதனோடு கூட எதை ஒப்பிட்டு பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். நாவு அத்தனை முக்கியமானது. நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய பேச்சு அத்தனை முக்கியமானது என்பதை மறந்து போக வேண்டாம். 16வது அதிகாரம் 24ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். இனிய சொற்கள் தேன் கூடு போல ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமுமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனிய சொற்கள். பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பார்க்கிறோம். அது கிருபை நிறைந்ததாக இருந்தது. அது அதிகாரத்தோடு கூட புறப்பட்டு வந்தது என்பது உண்மைதான். ஆனால் அது கிருபை நிறைந்த வார்த்தைகளாயிருந்ததினாலே ஜனங்கள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அநேகர் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு அவர் பின்னே சென்றார்கள். அவருடைய வார்த்தையை எதிர்த்து பேச மக்களாலே முடியவில்லை. அது அநேகரை குணமாக்கிற்று. அது அநேகரை எழுந்து நடக்கச் செய்தது. அது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது என்பதிலே சந்தேகமில்லை. அப்படியானால் நானும் நீங்களும் அப்படி பேச வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. அப்படி நாம் பேச வேண்டுமானால் தேவனுடைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் நமக்கு மறுபடியும் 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 சொல்லுகிற காரியம், ஞானம் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியம்.
விவேகமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த ஞானமும் விவேகமும் நம்மை ஆசீர்வாதமானவர்களாக நிறுத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. அந்த ஞானமும் விவேகமும் கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் தான் வறுமை ஒழிய பெரிய பட்டங்களை பெறுகிறதுனால் வராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய இருதயத்திலே ஞானம் உண்டா? நம்முடைய வார்த்தையிலே மதுரம் உண்டா? நாம் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாம். நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருப்பது நலமானதுதான். தேவனுடைய வார்த்தைகளை நாம் அறிந்திருக்கிறதும் நல்லதுதான். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினாலே நமக்கு கிடைக்கிற ஞானத்தை பெற்றவர்களாய் இருக்கிறோமா என்று சொல்லி சோதித்து பார்க்கலாம். அதிலே குறைவுள்ளவர்களாய் இருப்போமானால் இந்த நாளிலிருந்து அந்த தேவனுடைய வார்த்தையினாலே அதற்கு கீழ்ப்படுகிறதுனாலே ஞானமுள்ளவர்களாக மாறுவோம். நம்முடைய வார்த்தைகளாலே அநேகருக்கு ஆசீர்வாதம் வரட்டும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.